Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தி ஐ பவுண்டேஷன் மருத்துவமனை சார்பில் உலக குளுக்கோமா வாரம் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை அனுஷ்டிப்பு. கோவை ஐ பவுண்டேஷன் மருத்துவமனை சார்பில் உலக குளுக்கோமா வாரம் மார்ச் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக இம்மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் முழுமையான கண் பரிசோதனை செய்து குளுக்கோமா ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து கண் பார்வை இழப்பை தடுக்க இலவச கண் அழுத்த நோய் பரிசோதனையை தி ஐ பவுண்டேஷன் அனைத்து கிளைகளிலும் வழங்க உள்ளோம் என தெரிவித்தார். மேலும் இந்நோயினை கண்டறிய செய்யப்படும் பரிசோதனை, சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை உள்ளிட்டவை குறைந்த கட்டணத்தில் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். குளுக்கோமா பிரச்சினை உள்ளவர்களுக்கு தொடர் சிகிச்சை, மருத்துவ ஆலோசனை தேவை இல்லாவிட்டால் கண் பார்வை இழக்க நேரிடும். இந்த குளுக்கோமா வாரத்தில் பங்கேற்று பயன்பெற அனைவரையும் வரவேற்கின்றேன் என்று அவர் கூறினார்.
பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வாரமே அமைச்சிருக்காங்க. 40 வயசுக்கு மேலே டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் ரொம்ப பரவலாக இருக்குது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 3%, 3% இவங்களுக்கு இந்த குளாக்கோமா இருக்குது. இதனால் கிட்டத்தட்ட 12 மில்லியன், 120 லட்சம் பேருக்கு இந்த குளாக்கோமா இருக்குது. இப்போ கேட்ராக்ட் அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை கம்மியாகும். கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டா 100% பார்வை திருப்பி வந்துடுறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த குளாக்கோமாவில் நரம்பு பாதிப்படைகிறதுனால போன பார்வை போனது தான், திருப்பி கொண்டு வர முடியாது. இப்போ என்ன குளாக்கோமானா என்னென்னா, இப்போ பிளட் ப்ரெஷர்னு உடம்புக்கு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி கண்ணுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே கண்ணில் ஒரு ப்ரெஷர் இருக்குது, அது நார்மலாக இருக்குது. எப்படி பிளட் ப்ரெஷர் நார்மலாக 120/80ங்கிற மாதிரி குளாக்கோமா கண்ணில் ப்ரெஷர் ஒரு 15, 16 அந்த மாதிரி இருக்கும். பட் இது வெவ்வேறு காரணத்தால் 24, 25, 30ன்னு போச்சுன்னா அந்த அழுத்தத்தினால கண் நரம்புல இர்ரிவர்சிபிளாக பாதிப்படைகிறது. நம்ம ஒரு அளவுக்கு மேலே பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அதை இப்போ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியறதில்ல. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஜஸ்ட் ஒரு விஷன் செக்கப்னா நேர் பார்வை கடைசியாக தான் குளாக்கோமால பாதிப்படையும். சைட்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருஷ கணக்கில் அந்த பார்வை கம்மியாகும் போது பேஷண்ட்டுக்கு தெரியக்கூட தெரியாது, இந்த மாதிரி கண் நரம்புல பாதிப்பு ஏற்படுது, இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த வியாதி இருக்குன்னு. சில பேருக்கு தான் கண்ணில் வலியெல்லாம் இருக்கும், சில பேருக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஃபஸ்ட் டைம் செக்கப் பண்ணும்போது தான் ரொம்ப பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிய வரும். ஸோ இதை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் உலகம் முழுக்க இந்த குளாக்கோமா வீக்கை செலிப்ரேட் பண்ணுறோம். அண்டு எங்ககிட்ட நாலு டாக்டர்ஸ், எங்கள் குரூப் ஆஃப் 20 ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட 30 குளாக்கோமா ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இங்கே கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துலேயே நாலு பேர் வெறும் குளாக்கோமாக்குன்னே இருக்காரு, டாக்டர் முரளிதர், டாக்டர் சித்ரா, டாக்டர் ஸ்ருதி, டாக்டர் தாரான்னு. ஸோ இவங்க எல்லாம் அந்த அளவுக்கு குளாக்கோமாக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. ஸோ இந்த கரெக்டான டயத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு விஷன் மட்டும் செக் பண்ணால் பத்தாது. கோனியோஸ்கோப்பின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கண்ணில் ஒரு கொப்பி மாதிரி வச்சு பார்ப்போம். ஃபீல்ட் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக சைட்லேருந்து பார்வை கம்மியாக இருந்தான்னு செக் பண்ணி பார்ப்போம். ப்ளஸ் கண் நரம்புல திக்னஸ் ஏதாவது கம்மியாக இருந்தான்னு இந்த டெஸ்ட்லாம் பண்ணி பார்ப்போம். இதில் குளாக்கோமா இருக்குன்னுன்னா தென் இது அவர் ஏற்கனவே சொன்னாப்புல ட்ராப்ஸ் போட்டு சொட்டு மருந்து போட்டு நிறைய பேருக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை ட்ராப்ஸ்னால கண்ட்ரோலில் வரலன்னா ஒரு சர்ஜரி பண்ணி பண்ணுவோம். இப்போ அதுலேயே சர்ஜரிஸ்லேயே நிறைய அட்வான்சஸ் வந்திருக்கு. எப்படி கேட்ராக்ட் சர்ஜரி லேசரால் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வெளியிலேருந்து ஒன்றும் தெரியாத மாதிரி பண்ணி அடுத்த நாளே பேஷண்ட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. அண்டு இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. குளாக்கோமா is treatable, but அதுக்கு ஒரு நம்மகிட்ட ஒரு சிகிச்சை இருக்குது. பட் அந்த சிகிச்சைக்கு எடுக்கிறதுக்கு பேஷண்ட் ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டான டயத்துக்கு போகணும். ஏதோ கண்ணாடியை மாற்றிட்டு இது பண்ணிட்டு ஏதோ கொஞ்சம் பார்வை கம்மியாயிட்டு இருக்குன்னு விட்டுட்டு ரொம்ப முத்தி போன அப்புறம் வந்தாங்கன்னா எந்த பெஸ்ட் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நரம்பு கெட்டு போயிடுச்சுன்னா ரொம்ப ஜாஸ்தி பண்ண முடியாது. அதனால தான் 35-40 வயசுக்கு மேலே எந்த பேஷண்ட் ஜஸ்ட்டு சாளேஸ்வரம் இருக்குது, டயபிட்டிஸ்னால கண்ணில் பாதிப்பு இருக்குது, கண்ணில் பிசிறு விழுந்திருக்குன்னு வந்தால் கூட நாங்கள் உங்களுக்கு ப்ரெஷர் செக் பண்ணி கண் நரம்புல ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு செக் பண்ணுறோம். ஸோ ஏன்னா அந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருந்ததுன்னா நம்ம உடனே அதுக்கு ட்ரீட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அடிக்கடி கேள்விப்படுவீங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருந்தார், ஒரு போய் ஒரு ஜென்ரல் செக்கப் போன போது ஒரு பிளட் சுகர் பார்த்தாரு, பார்த்தா 350 இருந்ததுன்னு அப்போ தான் உங்களுக்கு டயபிட்டிஸ் இருக்குன்னு தெரிய வருது. இதே மாதிரி தான் இந்த கண்லேயும் ப்ரெஷர் செக் பண்ணி அதுக்கப்புறம் வேறு சில டெஸ்ட் பண்ணாதான் இந்த குளாக்கோமா இருக்குன்னு ஒரு எங்களால் டயக்னோஸ் பண்ண முடியுது. டயக்னோஸ் பண்ணால் அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை கண்ட்ரோலும் பண்ண முடியுது. But it is a life long disease. இது இப்போ 10 நாளைக்கு மருந்து போட்டோம், கண்ணாடி போட்டோம், இல்லை கேட்ராக்ட் ஆப்ரேஷன் மாதிரி ஒரு வாட்டி பண்ணிட்டோம், அதோட அதை பற்றி மறந்துடலான்னு இல்லை. லைஃப் லாங் அந்த ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருக்கான்னு நம்ம அதுக்கு we have to keep an eye on the patient. And I think it's extremely important. Diabetic retinopathy, டயபிட்டிஸ்னால விழித்திரையில் பாதிப்பு பண்ணுறது, ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டிஜென்ரேஷன் வயசுனால கண்ணில் பாதிப்பு ஏற்படுறது, இந்த குளாக்கோமா, இதெல்லாம் these are considered new age diseases. இப்போ எல்லாம் முன்னாடிலாம் ஒரு 42லேயே was the average age of an Indian. Now it has become 67. So 80, 85, 90 வயசு வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ப்ரிவலன்ஸ் ஆஃப் குளாக்கோமா இதெல்லாம் வயசாகும் போது வர டிசீசஸ் எல்லாமும் அதிகரித்துட்டே வருது. ஸோ அதனால அதுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கரெக்டான டயத்துலையும் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுக்காக இந்த உலகம் முழுக்க இந்த குளாக்கோமா டே செலிப்ரேட் பண்ணுறோம். இதுக்கு எங்கள் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வாரம் முழுக்க எங்கள் எல்லா 20 பிரான்ச்சஸ்லையுமே, வெஸ்டர்ன் தமிழ்நாடு, சவுத்தர்ன் தமிழ்நாடு, கேரளாவில், கர்நாடகாவில் எல்லா பிரான்ச்சஸ்லையும் we do free glaucoma treatment. Diagnosis எல்லாருக்கும் பேஷண்ட்ஸ்க்கு ஃப்ரீயாக செக்அப் பண்ணுறோம். அண்டு சப்போஸிங் குளாக்கோமா இருக்குன்னு தெரிய வந்தால் அதுக்கான டெஸ்ட் எல்லாமும் ஒரு கன்செஷன் கொடுத்து பண்ணுறோம். அதுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் வேண்டியிருந்தாலும் கன்செஷன் கொடுத்து ட்ரீட் பண்ணுறோம். இதே சமயத்தில் எங்களுக்கு ஆயிரக்கணக்கில் எங்ககிட்ட ஏற்கனவே வந்த குளாக்கோமா பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னாப்புல ஒரு வாட்டி மருந்து கொடுத்துட்டோம், ஒரு வாட்டி ட்ரீட் பண்ணிட்டோங்கிறதுக்காக அதை பற்றி மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில், எஸ்எம்எஸ்ல இன்டிமேட் பண்ணி அவங்க எல்லாரையும் திருப்பி கூப்பிட்டு ஃபீல்ஸ் பண்ண வச்சு இது பண்ணி அவங்க ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருக்கா, அவங்க பண்ணுற ட்ரீட்மெண்ட் கரெக்டாக அவங்களுக்கு உரிய முறையில் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது என்ஹான்ஸ் பண்ணுமான்னு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். I think it is a extremely important exercise for us. இதில் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய ரெவென்யூலாம் ஒன்றும் கிடையாது. It's not a major surgery anything, but இந்த கரெக்டான ட்ரீட்மெண்ட் கரெக்டான டயத்தில் பண்ணுறதுனால லைஃப் லாங் விஷன் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு எங்களால் ஹெல்ப் பண்ண முடியுது. So as a part of the ophthalmic community, ஐ ஃபவுண்டேஷன்லேருந்து இந்த குளாக்கோமா வீக்கை நாங்கள் ஃபுல்லாக இது பண்ணுறோம். அண்ட் I think நீங்கள் இந்த மெசேஜை ஸ்ப்ரெட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்ககிட்ட வராங்களோ, வேறு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களோ, எல்லாருக்குமே பரவலாக எல்லா ஜென்ரல் பப்ளிக்கு தெரியணும் இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. ஒரு வயசானவங்களுக்கு, டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் குளாக்கோமா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அப்படி இருந்தால் ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலுக்கு போய் கரெக்டாக செக்கப் பண்ணி அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க.
வேற ஏதாவது பப்ளிக் பிளேஸ்ல ஏதாவது ஐ ஃபவுண்டேஷன் சார்பா இந்த மாதிரி ஏதாவது.